ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நம்மளோட சேனலில் இன்றைக்கி ரொம்பவுமே முக்கியமான நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் இந்த மூணு அமாவாசை மட்டும் ரொம்பவுமே சிறப்பானது அப்படின்னு கருதப்படுது. அது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளும் ரொம்பவுமே சிறப்பானதாக கருதப்படுது. இந்த அமாவாசை நாட்களில் நம்மளோட முன்னோர்களுக்கு நம்ம முறையாக தர்ப்பணம் கொடுத்து வழிபடும் போது நம்ம வீட்டில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னும், சில குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையின்மை, திருமண தடை ஏற்படுறது, எத்தனையோ வேலை செஞ்சாலும் அது நிரந்தரமாக இருக்காமல் ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கிறது, நிரந்தர வேலை கிடைக்காம இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் அவங்க பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முறைப்படி செய்திருக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்க குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அமாவாசை தோறும் நம்மளோட முன்னோர்களுக்கு நீர்த்தார் கடனை எந்த ஒரு குடும்பம் சரியாக செய்து வருதோ அந்த குடும்பத்தில் எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னும், நோய் நொடியற்று ஆரோக்கியமான வாழ்வு வாழ்கிறதுக்கு நம்மளோட முன்னோர்கள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. நம்மளுக்கு ஒரு வருஷம் அப்படின்றது தேவர்களுக்கு ஒரு நாள். அந்த நாளில் காலை நேரமாக வரக்கூடியது, அதாவது சூரிய உதயம் உத்தராயண புண்ணிய காலமாக வரக்கூடியது தான் இந்த தை மாத அமாவாசை. எப்பயுமே நம்மளோட பித்ருக்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படின்னா சூரியன் உதயத்துக்கு அப்புறமும் பனிரெண்டு மணிக்கு, அதாவது சூரியன் உச்சத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியும் அவங்களுக்கு செய்ய வேண்டியதை சரியாக செய்திடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவர்களுக்கு சூரிய உதய காலமான இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய இந்த தை மாத அமாவாசைக்கு நம்ம முன்னோர்களுக்கு நம்ம முறையாக தர்ப்பணம் கொடுக்கும்போது சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அற்புதமான நாள் என்னைக்கு வருது அப்படின்னா இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை தான் தை அமாவாசை வருது. அன்னைக்கு முறையாக நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடிஞ்சால் ஆற்றங்கரையில் கொடுக்கலாம். இல்லை அந்த அளவு பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் சாதம் செஞ்சு அதில் தயிரும் கருப்பு எள்ளும் போட்டு காக்காவுக்கு சாதம் வைக்கலாம். அப்புறம் பசுக்களுக்கு வந்து அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் நீங்கள் உணவாக கொடுக்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை செய்து படையல் போட்டும் வழிபடலாம். மாலை நேரத்தில் விளக்கேற்றி வச்சு அவங்கள மனதார நினச்சி குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், ஆயுள், ஆரோக்கியம் எல்லாம் நிலச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அன்னைக்கு திருவோண நட்சத்திரமும் இணைந்து வர்றதுனால பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவும் அந்த நாள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு செய்கிறது, அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. தை அமாவாசை அன்னைக்கு முறையாக தர்ப்பணம் செய்து உங்கள் முன்னோர்களோட அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
This video is sponsored by buymote E-Shopping. buymote E-Shopping is one of the best online shopping app. இன்னும் இந்த ஆப்போட முழு விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, பாய். இதை விட சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.